Hi hello friends, welcome back to my channel. இப்போ வந்து நான் கோட் படத்தோட ரிவ்யூ தான் பேச போகிறேன். எனக்கு வந்து அந்த படத்தில் காமெடி சீன்ஸ்லாம் பிடிச்சிருந்தது. எந்தெந்த சீன்ஸ்னால் கிளைமேக்ஸில் வந்து வாக்கி டாக்கியில் வந்து பையன் விஜய் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த டைலாக் எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா வந்து கா இது அப்பா விஜய் சொல்லுவார்ல, பாஸ் அப்போ பணமே இல்லாமல் பாம்பு வச்சிருந்தா என்ன பாஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவார்ல, அந்த சீன்ல எனக்கு பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
சில்லி.
இதெல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா சீரியஸான சீனில் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த விஜயகாந்தை காட்டுவாங்களா, அந்த சீன் கூட எனக்கு பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து விஜய் வந்து விஜயகாந்த் வேஷத்தில் வந்திருப்பாரு. அது ஃபைட்டிங்லாம் பண்ணிட்டு மோகன் வந்து சொல்லுவார், காந்தி மாதிரி வேஷம் போட்டு பார்த்துருக்கேன்
ஆனால் ஃபார் the first time காந்தியே வேஷம் போட்டு பார்க்க.
சொல்லுவார்ல, அந்த சீன்லாம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா ஃபைட்டிங் பண்ணிட்டே இருக்கும்போது இப்படி குனிஞ்சு இப்படி மாஸ்க்கு கழட்டுவார், மாஸ்க்கு கழட்டிட்டு இப்படி வச்சுட்டு பண்ணுவார். அந்த சீன்லாம் சூப்பராக இருந்தது. எனக்கு பிடிச்ச சாங்லாம் வந்து விசில் போடு, ஸ்பார்க்கு, அதுக்கப்புறமா இது மட்டை, இந்த சாங் தான் எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா இன்டர்வல்ல வந்து ட்விஸ்டெல்லாம் வச்சாங்க. இன்டர்வல்ல நான் கூட மோகன் தான் வில்லன்னு பார்த்தேன்னா கடைசியில விஜயே வில்லன் தான். அப்படியே இன்டர்வல்ல வந்து தளபதி வர்சஸ் இளைய தளபதின்னு போட்டு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸ்டார்டிங்ல வந்து பிரபுதேவா பிரசாந்த்லாம் சேர்ந்து பண்ண அந்த ஃபைட்டிங்கும் நல்லா இருந்தது. ட்ரெயின்ல வந்து பண்ண ஃபைட்டிங்லாம் கூட நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அந்த இது ஏஜென்ட்டா காட்டுவாங்கல்ல விஜய், அந்த ஃபைட்டிங் கூட நல்லா இருந்தது அந்த ஆஃபீஸ் இதுல. அப்பதான் அந்த ரெண்டு விஜயும் ஒன்னா பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறமா தான் கிளைமேக்ஸ் ஃபைட்டிங் இருக்கும்ல, அதுல வந்து பம்பா பாப்பா பாப்பா அப்படியே ஸ்டேடியம்ல காட்டுவாங்கல்ல, அப்படியே விஜய் மேல பறந்து போகும்போது தோனி இப்படி மேல இப்படி பாக்குற மாதிரி காமிச்சாங்களே, அதுதான் சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறமா நானும் பாருங்களேன் எந்த டிஷர்ட்டுன்னு கிளைமேக்ஸ் ஃபைட்டிங்ல வந்து ரெண்டு விஜயும் ஃபைட்டிங் பண்ணுவாங்களே, அதுவும் காந்தி விஜய் வந்து இப்படி வச்சு அதெல்லாம் சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறமா கடைசியில பார்த்தா தான் தெரியுது காந்தி விஜயோட ஃபைட்டிங் பண்ணது க்ளோன். ஒரிஜினலான வில்லன் விஜய் வந்து கிளைமேக்ஸ்ல வந்து க்ளோன் சீன்ல தான் காட்டுவாங்க. கிட்டத்தட்ட எத்தனை விஜய்னு கவுண்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். எத்தனை விஜய்னா பிளாஷ்பேக்ல இருக்க விஜய் காந்தி விஜய் ஒன்று தான், அதுக்கப்புறமா பையன் விஜய், அதுக்கப்புறமா குளோனிங் விஜய், அதுக்கப்புறமா சஞ்சய் விஜய், அதுக்கப்புறமா இன்னொரு விஜய் கிளைமேக்ஸ்ல வந்து இது தாடி மீசை இல்லாமலே காட்டுவாங்களா, அது அஞ்சு விஜய் மொத்தம் கோட்டுல. எத்தனை விஜய் பாத்தீங்களா? அதுக்கப்புறமா கிளைமேக்ஸ்ல போட்டாங்களே கோட் வர்சஸ் ஓஜி, அதெல்லாம் கூட சூப்பரா இருந்தது. அதுவும் நான் போன சிஎஸ்கே வர்சஸ் மும்பை மேட்ச்ல எடுத்துருக்குறாங்க அவங்க.
அதுவும் அதுவும் இது தலையோட மியூசிக் இருக்குதுல, அதுதான் சூப்பராக இருந்தது. டான் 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 அந்த மியூசிக் கூட நல்லா இருந்தது. மங்காத்தால வரும்ல அந்த மியூசிக்கு சூப்பராக இருந்தது அது எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் யாரை பற்றி பேச போறேன்னா, இல்லை வந்தா புதரதி அன்னையாரு தளபதி பையன் விஜயை பற்றி தான் பேச போறேன். இளைய தளபதி
Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me.
அவர் அவரோட கெட்டப் எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா அவர் வந்து கத்துவார் அப்போ அந்த சீன்ல நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா எப்போவுமே அவர் காட்டும் போது டிஷர்ட் போட்டு மேலே கோட் போட்டுட்டு தான் காட்டுவாங்க. ஏன்னா ஸ்டைலுக்கு காட்டுவாங்க. அப்படி பைக்கு சீன் நல்லா இருந்தது. முன்னாடி ஒரு விஜய் ஓட்ட இப்படி வந்து இப்படி ஸ்டண்ட் பண்ணிட்டு பையன் விஜய் பின்னாடி சுட்டுட்டே அதெல்லாம் சூப்பராக இருந்தது. அந்த சீன் கூட தான் நான் டீசர்ல பார்த்தேன். இப்போ பிரபுதேவா பிரபுதேவா தான் அந்த விசில் போடு சாங்லேயே நல்லா ஆடினாரு. விஜயும் பிரபுதேவா மட்டுமே, விஜய் பிரபுதேவா பிரசாந்த் இவங்க மூணு பேர் தான் சூப்பராக ஸ்டெப் போட்டிருப்பாங்க. லாஸ்ட்ல வந்து ஸ்டெப் போடுவாரு, அவரு தான் செம்ம காமெடியா இருக்கும். அதுக்கப்புறம் அதெல்லாம் கூட நல்லா இருந்தோம். பிரபுதேவா கடைசியில வில்லன் மாதிரி ட்விஸ்ட் வச்சு காமிச்சிருப்பாங்க. அதுவும் காந்தி விஜய் சொல்லுவாரு கிளைமேக்ஸ்ல, எனக்கும் சுனிலுக்கும் மட்டும் தெரிஞ்சது அப்துல்ன்ற பேர் எப்படி கல்யாணுக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லுவார்ல, அந்த சீனும் நல்லா இருந்தது. இப்போ பிரசாந்த் பிரசாந்த் வந்து கிளைமேக்ஸ்ல வந்து இது சுடுற மாதிரி காமிப்பாங்கல்ல, ஆனா ஆனா அவர் திருப்பி இவரோட ஒரு மாதிரி காட்டுவாங்க. அது இன்னொரு ட்விஸ்ட். எத்தனை ட்விஸ்ட் வைப்பாங்க ஒரு மூவில, எனக்கு புரி புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதுக்கப்புறமா திருப்பி கண் முழிச்சு வந்து நிற்பாரு. அது எனக்கு புரியவே மாட்டேங்குது அந்த சீன் மட்டும். எனக்கு தெரிஞ்சு அது டூப்ளிகேட் கன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பிரசாந்த் க்ளவுனாக ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சும்மான்னு நினைக்கிறேன் நான், சும்மான்னு நினைக்கிறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யோகி பாபுவை பற்றி சொல்ல போகிறேன். ஒரு சீனில் வந்து விஜய் வந்து ஃபோனில் பேசும்போது என் பேர் காந்தின்னு சொல்லுவார்ல, அப்போ வந்து யோகி பாபு வந்து என் பேர் என்ன என் பேர் என்னன்னு இப்படி தேடிக்கிட்டே என் பேர் போஸ், சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லுவார். நெக்ஸ்ட்டு பையன் விஜய் ஃபோன் பண்ணி நான் தான் நேரு, ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சுற்றி சுற்றி வச்சு காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் அப்பா விஜய் கண்டுபிடிப்பாரு யோகி பாபுவோட படத்துல இருக்க நேம் டைமண்ட் பாபு, அதை கண்டுபிடிப்பாங்க. அவ்வளோ இவ்வளோதான் எனக்கு யோகி பாபு.
சிவகார்த்திகேயன் பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் வந்து அதில் வந்து இது ஸ்டேடியமுக்கு தான் காட்டுவாங்க விஜய் இது சிவகார்த்திகேயனா. அவங்க அப்போ வந்து டிஷர்ட் போட்டுட்டு இருப்பாரு, பின்னாடி எஸ்கேன்னு போட்டு காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மோகன் எடுத்துட்டு வந்து டாய்லெட்டில் கட்டி போட்டுட்டு கன்னை வந்து சிவகார்த்திகேயன் கையில் கொடுத்துட்டு அப்போ வந்து எனது கன்னா அப்படின்னு உதறும் கையை. அதுக்கப்புறமா வந்து விஜய் போகும்போது பாஸ் உங்களுக்கு இதை விட ஒரு முக்கியமான வேலை இருக்குதுன்னு நினைக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க நான் இதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி வச்சுட்டு கன்னை வச்சு இப்படி பண்ணுவார். அது கூட நல்லாயிருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஜெயராம் பற்றி பேச போகிறேன். அவர் வந்து மெட் மெட்ரோ சீனில் தான் நல்லா ஓட விட்டுருப்பாங்க அவரை. அதுவும் அதுவும் டெவிலுன்ற ஹெல்மெட்டை போட்டுட்டு விஜய் தான் பைக்கில் இப்படி போவார். போ கேபில் வந்து ஜெயராம் போயிட்டு இருக்கும் போது கேபு அந்த கேபுக்குள்ளே வந்து பாம்பை தூக்கி போட்டுருவார். பாம் வந்து உள்ளே விழுந்ததுமே தெரிஞ்சு ஸ்டாப் அப்படின்னு சொன்னதுமே ஓப்பன் பண்ணி வெளில ஓடிடுவார். பாம்பு வெடிச்சதுமே இப்படி பறந்து கீழே விழுந்துட்டு நெக்ஸ்ட்டு எஸ்கேப் ஆகி போவார்.
இல்லை, புரியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கோட்டு முடிச்சது கோட்டு மூவி முடிஞ்சதுமே ப்ளூ பர்ஸு வந்து இது வெங்கட் பிரபு இங்கே நின்றுட்டு இருப்பார். ஆக்ஷன் பண்ண சொன்னால் இது இங்கே இப்படி ட்ரெயின் இது மாதிரி போட்டிருப்பாங்க. விஜய் வந்து இங்கே இப்படி ஓடிக்கிட்டே போய் வெங்கட் பிரபு முடிச்சு ஜம்ப் பண்ணிடலாம் பண்ணி அதெல்லாம் காமெடியாக இருக்கும் நல்லா. அது அது அதுவும் நல்லா இருந்தது. அதெல்லாம் பார்த்தா எனக்கு நல்லா சிரிப்பு வந்தது.
இது ஆக்ஷன் மேடம்.
நெக்ஸ்ட்டு பிரபுதேவாவும் அதில் நல்லா காமெடியாக காமிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பிரசாந்த் அப்படி, நெக்ஸ்ட்டு மோகனும் அப்படி காமிச்சிருப்பாங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஸோ மொத்தத்தில் எப்படி இருந்தது? நல்லா இருந்தால் நல்லா இல்லையா? நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.